ஒரு பெரிய பசுமையான காட்டில் நிறைய பறவைகள் வாழ்ந்து வந்தன. அவற்றில் மின்னி என்ற சிறிய மயில் குஞ்சும் சிற்று என்ற சின்ன கிளியும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். ஒரு நாள் மாலை ஆகாயம் திடீரென இருண்டது. மின்னல் பிளந்து கடும் காற்று வீசத் தொடங்கியது. காடு முழுக்க புயல் வரப்போகிறது என்று பறவைகள் எல்லாம் பயந்து கொண்டன. சிற்று, விரைவா பாதுகாப்பான இடம் தேடணும் என்று மின்னி கூவியது. இருவரும் ஓடி ஓடி ஒரு பெரிய மரத்தின் உட்பகுதியில் இருக்கும் காலியான கூட்டை பார்த்தார்கள். அங்கே இன்னும் இரண்டு பறவைகள் இருந்தனர். ஒரு குருவி அம்மா மற்றும் அவளுடைய குட்டி. நாங்க உள்ள வரலாமா என்று மின்னி கேட்டது. குருவி அம்மா சிரித்துக்கொண்டே, எல்லோரும் சேர்ந்திருந்தால் தான் புயலை எதிர்கொள்ள முடியும். வாங்க என்றார். அந்த சிறிய மரக்குடையில் எல்லா பறவைகளும் ஒன்று சேர்ந்து சிரித்துக்கொண்டும் பாடிக்கொண்டும் புயலை காத்திருந்தனர். புயல் முடிந்ததும் ஆகாயம் மறுபடியும் நீலமாக ஆனது. பறவைகள் எல்லாம் வெளியே வந்து மகிழ்ச்சியுடன் பறந்தன. சிற்று சொன்னது, நண்பர்கள் இருந்தால் எந்த புயலும் பயமில்லை. அனைவரும் சிரித்தபடி ஒப்புக்கொண்டனர். ஒரு பெரிய பசுமையான காட்டில் நிறைய பறவைகள் வாழ்ந்து வந்தன. அவற்றில் மின்னி என்ற சிறிய மயில் குஞ்சும் சிற்று என்ற சின்ன கிளியும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். ஒரு நாள் மாலை ஆகாயம் திடீரென இருண்டது. மின்னல் பிளந்து கடும் காற்று வீசத் தொடங்கியது. காடு முழுக்க புயல் வரப்போகிறது என்று பறவைகள் எல்லாம் பயந்து கொண்டன. சிற்று, விரைவா பாதுகாப்பான இடம் தேடணும் என்று மின்னி கூவியது. இருவரும் ஓடி ஓடி ஒரு பெரிய மரத்தின் உட்பகுதியில் இருக்கும் காலியான கூட்டை பார்த்தார்கள். அங்கே இன்னும் இரண்டு பறவைகள் இருந்தனர். ஒரு குருவி அம்மா மற்றும் அவளுடைய குட்டி. நாங்க உள்ள வரலாமா என்று மின்னி கேட்டது. குருவி அம்மா சிரித்துக்கொண்டே, எல்லோரும் சேர்ந்திருந்தால் தான் புயலை எதிர்கொள்ள முடியும். வாங்க என்றார். அந்த சிறிய மரக்குடையில் எல்லா பறவைகளும் ஒன்று சேர்ந்து சிரித்துக்கொண்டும் பாடிக்கொண்டும் புயலை காத்திருந்தனர். புயல் முடிந்ததும் ஆகாயம் மறுபடியும் நீலமாக ஆனது. பறவைகள் எல்லாம் வெளியே வந்து மகிழ்ச்சியுடன் பறந்தன. சிற்று சொன்னது, நண்பர்கள் இருந்தால் எந்த புயலும் பயமில்லை. அனைவரும் சிரித்தபடி ஒப்புக்கொண்டனர்.